இதுவும் எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான், நான் பார்த்த விஷயம்தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எஸ்பெஷலி இது பெண்களுக்கான பதிவு. பெண்கள் ரொம்ப அலர்ட்டா இருக்கணுங்க, சரிங்களா? ஒரு ஆண்மகன் உங்ககிட்ட வந்து என்ன சொல்றது, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைக்கல, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சிருந்தா என் வாழ்க்கை வந்து சிறப்பாக இருந்திருக்கும், நீ வந்து எனக்கு தேவதை, நீ வந்து எனக்கு முன்னாடியே நீங்க கிடைச்சிருக்கலாம் அப்படின்ட்டு டைலாக்லாம் பேசுவாங்க. இந்த டைலாக் அப்படி ஓரமாக எடுத்து வைங்க. ஒருத்தருக்கு ரெண்டு, முதல் மனைவி, ரெண்டாவது அது வேற. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, பேர் நீங்களே வச்சுங்க, ஸ்டெப்னின்னு சொல்லுவாங்க, கீப்னு சொல்லுவாங்க, தமிழ்ல இன்னும் வல்கரா சொல்லுவாங்க. முதல் மனைவி அமைதியா இருக்காங்க, ரெண்டாவது மனைவி பேசிட்டு இருக்காங்க. முதல் மனைவி அமைதியா இருக்காங்க, தன் கணவர் இல்லீகல் கான்டாக்ட்ல இருக்காருன்னு தெரியும், அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டாவது மனைவி அவங்க பாட்டுன்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனா இது ரெண்டுக்கும் சம்பந்தப்பட்ட ஒரு மனிதர் அவர் வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு, எதை பத்தியும் கவலைப்படல, அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்காக தான் சொல்றது, முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு பெண்ணுக்கு. பெண்கள் உஷாரா இருக்கணும். அன்புக்காக ஏங்குகின்ற இல்ல கணவனை இழந்து தனியா வாழ்கின்ற பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எந்த ஒரு ஆண்மகனாவது வந்து நீ நல்லா இருக்க, அழகா இருக்க, ஆஹ் உன்னை நான் சந்தோஷமா வச்சுக்கிறேன், உன்னுடைய தேவைகளை நான் சந்திக்கிறேன், எனக்கு உன்ன மாதிரி ஒரு பெண் எனக்கு ஆரம்பத்திலே கிடைச்சிருந்தா என் வாழ்க்கை சிறப்பா இருந்திருக்கும், எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னு உங்ககிட்ட அன்பா பேசி, கனிவா பேசி, பொய்யான வார்த்தைகளை சொல்லி உங்களை வசப்படுத்தி அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வாங்க. அதாவது முதல் மனைவி கிட்ட கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்ககிட்ட தேடிப்பாங்க. அந்த ஆண் மகனை நம்பாதீங்க. சாரிங்க, நான் எல்லா ஆண் மகளையும் சொல்லிங்க, எல்லா பெண்களையும் சொல்ல, பட் சமுதாயத்துல அடிமட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை நடக்கின்ற ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? இதுல வந்து யாரையும் நான் குத்தியெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நம்ம பார்க்குறோம், நீங்களாம் பார்த்துருப்பீங்க. ஒரு ஊர்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, புளியை ஊற வச்சு நம்ம கரைப்போம். முதல் புளியை கரைக்கும் போது தான் அந்த புளியுடைய தண்ணி வந்து திக்கா இருக்குமா. அதுக்கப்புறம் வர தண்ணிலாம் நம்ம தேவைக்கு நம்ம எடுத்துக்கிறோம். அதே மாதிரி தாங்க முதல் மனைவி தான் என்னைக்குமே பெஸ்ட்டு, சரிங்களா? அதனால வந்து முதல் மனைவியே என்ன பண்றாங்கன்னா, இப்ப ரெண்டாவது மனைவி கிட்ட இவரை போயிட்டாரு, அதாவது ஸ்டெப்னி கிப்னின்னு சொல்றோம் இல்லையா, போய் லோடு ஏத்திட்டாரு. அவங்க இப்ப குழந்தை பிரெக்னெண்டா இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் வந்து அவங்கள திட்டுறாங்க, அவங்க சொந்த பந்தமா சுத்த சுத்தி அவங்களுக்கு பேரே சொசைட்டில வேற திட்டுறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, முதல் மனைவி மேல தப்பே இல்லையா? ஆரம்பத்துல விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாங்களே, அப்ப அவங்களும் குற்றவாளி தானே. ஒரு கணவன் வீட்டுக்கு லேட்டா வராரு, அவருடைய பேச்சு, அவருடைய உடை, நடை, இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் நம் கணவர் ஏதோ வழி மாறி போறாருன்னு. ஏன் தெரிஞ்சும் முதல் மனைவிகள் அமைதியா போறீங்க? அப்புறம் எல்லாம் நடந்த பிறகு என் கணவர் இப்படி போயிட்டாரு அப்படி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி அழுவதை விட, ஆரம்பத்திலேயே அவரை உங்க கண்ட்ரோல்ல வச்சுக்க பாருங்க. அன்பா பேசுங்க. நிறைய ஆண்கள் சொல்வது அதுதான். எங்க வீட்டுல எனக்கு அன்பு கிடைக்கல, பாசம் கிடைக்கல, என் மனைவி என்னிடம் அன்பா பேசல, நேரம் ஒதுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்றதுனால தான் ஆண்கள் வேறொரு பெண்களை தேடி போறாங்க. அந்த சந்தோஷத்தை நீங்க கொடுங்க. அன்பா நாலு வார்த்தை உட்கார்ந்து பேசுங்க. வேலை இருக்கதான் செய்யுது. நிறைய ஆண்கள் சொல்வது அதுதான். ஆரம்பம் மாதிரி இல்லை. பெண்களும் அதான் சொல்றாங்க. ஆரம்பம் மாதிரி என் கணவர் இல்லை, அதனால நான் வேற இல்லீகல் கான்டாக்ட் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் இருக்கணும். வெறும் ரிலேஷன்ஷிப்பு, என்ன சொல்றது, செக்ஷுவல் மட்டும் வாழ்க்கை கிடையாதுங்க. அன்பை பரிமாறிக்கொள்ளணும். அது இல்லாம கூட வாழ முடியுன்றத நம்ம என்ன பண்ணணும், நிரூபிக்கணும். ஒருத்தர்கிட்ட கிடைக்கலன்றதுக்காக இன்னொருத்தர்கிட்ட போவீங்களா? நான் திரும்ப சொல்றேன், சேலை மேல முள்ளு மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல முள்ளு விழுந்தாலும் பாதிப்பு பெண்களுக்கு. இந்த சொசைட்டில வந்து பெண்களுக்கு தான் அதிகமான கெட்ட பேரு. ஆண்கள் எத்தனை பேர்கிட்ட வேணாலும் போகலாம், பெண்கள் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் உஷாராயிருங்க. ஒரு ஆண் உங்ககிட்ட வந்து இந்த மாதிரி பேசுறாரு, உன் தேவைகளை நான் சந்திக்கிறேன், உன்னை அன்பா பாத்துக்கிறேன், நீ இல்லாம நான் இல்ல, உன்ன மாதிரி ஒரு தேவதை கீவதை அப்படின்னு ஆரம்பத்துல பேசதான் செய்வாங்க. ஆரம்பத்துல வர பொய்கள் நம்ம புளியை கரைச்சி எடுத்தோம்னா திக்கா இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தேவையதான் உனக்கு தேவைதான். உன்னையே அவன் உதாசீனம் பண்ணிட்டு இப்போ ஒரு காலத்துல வந்து உன்னையே கேவலமா பேசுவான் அவன். அதனால வந்து பெண்கள் வந்து ஆண்கள் வந்து ஏதாவது நம்ம கிட்ட ஒரு அன்பா பேசுறாங்க, நம்ம கஷ்டங்களை ஷேர் பண்ண சொன்னா கேட்டுக்கிறாங்க, நமக்கு ஆறுதலா நாலு வார்த்தை பேசுறாங்க அப்படின்றதுக்காக பெண்கள் மயங்கிடாதீங்க. நிறைய பெண்கள் அந்த மாதிரி ஏமாந்து நிக்கிறாங்க, வாழ்க்கையை இழந்து நிக்கிறாங்க. அதுவும் எஸ்பெஷலி கணவனை இழந்த பெண்கள் தனிமையில இருக்கும்போது அவங்களுக்கும் ஒரு ஏக்கம் இருக்கும், எந்த ஆண்மகனாலும் நம்ம கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு பேசும்போது இவங்க சீக்கிரமா வசியப்படுறாங்க. சரிங்களா? ஆஹ் க- மனைவிமார்களும் தன் கணவனுடைய ஒவ்வொரு அசைவையும் உங்களுக்கு தெரியும். அவர் ஆஃபீஸ்ல இருந்து லேட்டா வந்தாலோ, ஃபோன் அதிக நேரம் பேசிட்டு இருந்தாலோ, இல்ல உங்களை விட்டு விலகி போறாரு, வார்த்தைகள் தடுமாறுது அப்படின்னா அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்றத நீங்க சுதாரிச்சுக்கணும். அதை நீங்க என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் என்ன விரும்புறாரோ அந்த தேவைகளை நீங்க கொடுங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான் அது, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். தயவு செய்து மனைவிமார்களும் உஷாரா இருங்க. பெண்கள் தனியா வாழ்கிறவர்கள், கல்யாணம் ஆனவர்களா இருக்கலாம், ஆகாதவங்களா இருக்கலாம், எந்த ஆண்மகனுடைய வார்த்தைக்கும் வசியப்படாதீங்க. நட்பா பழகுவது வேற வேற, தோழன் தோழி. சில பேர் வந்து டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணி பழகுவாங்க. பட் தேவதை, ஏஞ்சல், நீ அழகு, உன்ன மாதிரி ஒரு அழகை நான் பார்த்ததில்ல அப்படின்னு சொல்ற வார்த்தைகளை தயவு செய்து நம்பாதீங்க ப்ளீஸ். திரும்ப சொல்றேன், பெண்கள் உஷாரா இருங்க. இந்த சொசைட்டில ஆண் தப்பு செய்தாலும் பெண் தப்பு செய்தாலும் அதிகமான பாதிப்பு பெண்ணுக்கு என்பதை மறந்துடாதீங்க. சரிங்களா? எல்லா ஆண்களையும் நான் சொல்ல, எல்லா பெண்களையும் சொல்லல. Be careful. புரியுதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய்.